பொங்கலோ பொங்கல் ஒரு சிறு வரிக்கவிதை. பால் பொங்குவது போல் உங்கள் வாழ்க்கையில் இன்பம் பொங்கட்டும். தேன்கரும்பு சர்க்கரை போல் உங்கள் பேச்சு இனிக்கட்டும். நெற்கதிர் போல் நெற்கதிர் போல் உறவுகள் நெருக்கமாக இருக்கட்டும். மஞ்சள் குலை போல் உங்கள் வாழ்வு தழைத்து ஓங்கட்டும். உழைக்கும் உழவர்களின் வாழ்க்கை தரம் உயரட்டும். உணவு தானியங்கள் உற்பத்தி பெருகட்டும். பசி பஞ்சமெல்லாம் தீரட்டும். நம் நாடு நம் நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லட்டும். இத்தனையும் நமக்கு கிடைத்து நாம் அனைவரும் இந்த பொங்கல் திருநாளில் சேர்ந்து கொண்டாடி மகிழ்ச்சியாக கூட்டமாக கூடிடுவோம் கூட்டமாக கூடிடுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்.